ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். இந்த உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் எனது இறைவன் அருள் பெற்ற ஆத்ம வணக்கம். இறைவா, இந்த பதிவை நான் எதற்காக போடுகிறேன் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் இந்த பதிவை எதற்காக போடுகிறேன் என்றால், நான் நேற்று ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், எனது பக்கத்து வீட்டுக்கார அக்கா மிருகங்களை அவ்வளவு அன்பாக பார்த்து கொள்வார்கள் என்று. அவர்கள் வந்து மிருகங்களை மிருகங்களாக பார்க்க மாட்டார், தனது உயிரைப் போலவே எண்ணுவார். தன் உயிருக்கு என்னவோ அதை அப்படிதான் எண்ணுவார். தனக்கு வலி அதற்கு வலித்தால் தனக்கு வலிக்கும் என்று எண்ணுவார் அந்த அக்கா. அப்படி ஒரு நல்ல மனிதர். அவர்களுக்கு நான் இன்று வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஒன்றை அனுப்பியிருந்தேன். அவர்களுக்கு வந்து இன்று இரவு என்றால் அங்கு பகல், அங்கு பகல் என்றால் இங்கு இரவு. அதனால் அவர்களுடைய நிலை என்னவோ எனக்கு தெரியாது. காலையில் எவ்வளோ நேரத்துக்கு அவர் அவர்கள் எந்திரிப்பார்கள் என்று எதுவும் எனக்கு தெரியாது. அதனால் நான் வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோன் பண்ணினேன். அவர்கள் எடுக்கவில்லை. எனக்கு ஒரு முப்பது முப்பத்தைந்து நிமிடம் கழித்து மறுபடியும் என்னை அவர்கள் அழைத்தார்கள். அழைத்ததும் பட்டுச்சிட்டுவிடம் நிறைய நேரம் பேசினார்கள். குறிப்பாக பட்டுவிடம் பேசும் பொழுது பட்டுவிற்கு மனம் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவ்வளவு அழகாக பட்டு வந்து அதை உணர்ந்தாள். அதை பார்க்கும் பொழுது எனது மனம் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. இறைவா, மிருகங்களுக்குள் இவ்வளவு அன்பு இருக்கிறதா என்று அப்பொழுதுதான் நான் உணர்ந்தேன். நான் சொன்னேன், அக்கா எனக்கு பட்டுக்கும் சிட்டுக்கும் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வேண்டும் என்று கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள், நான் ஆர்டர் செய்து விடுகிறேன் என்று சொன்னார்கள். அடுத்த வார்த்தை அவர்கள் எதுவும் பேசவே இல்லை.
நான் அமெரிக்காவில் இருந்து அவர்களுக்கு, சாரி மன்னிக்கவும், அவர்கள் லண்டனில் இருக்கிறார்கள். லண்டனில் இருந்து அவர்கள் இருவருக்கும் ஏதோ பொருள் வாங்கி நான் வைத்திருக்கிறேன் என்று என்னிடத்தில் கூறினார்கள். ஓகே, பரவாயில்லை அக்கா, மிகவும் சந்தோஷம் என்று கூறினேன். அக்கா, உங்களின் இந்த உள்ளத்திற்கு நான் என்ன சொல்வதென்றே எனக்கு தெரியவில்லை அக்கா என்று கூறினேன். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், நம் கையில் ஏதும் இல்லை அம்மா, எல்லாம் இறைவனின் கையில்தான். இறைவனன் இறைவன் அந்த மனதை கொடுத்திருக்கிறார், அதை நாம் செய்கிறோம், அவ்வளவுதான். நான் செய்கிறேன், நீ பார்த்து கொள்கிறாய், அவ்வளவுதான் என்று கூறினார்கள். உண்மையில் சொல்கிறேன், நான் வந்து அதை பார்க்கும் ஒரு கருவிதானே தவிர அதற்கு தேவையான அனைத்தையும் செய்யும் உள்ளம் வந்து அந்த அக்காவின் உள்ளம் மட்டும்தான். அதற்காக எவ்வளவோ செலவுகள் செய்கிறார்கள். ஆனால் ஒரு சில மனிதர்கள் ஒரு காக்காவிற்கு ஒரு கடுகு ஒரு இது வாங்கி போட்டால் கூட, ஏதோ ஒன்று எனக்கு சொல்ல தெரியவில்லை, வாங்கி போட்டால் கூட அதை பல மனிதர்களிடம் கூறும் மனிதர்களும் உண்டு. ஆனால் இந்த இப்படி செய்யும் உள்ளம் அடுத்த பக்கத்தில் இருக்கும் மனிதர்களுக்கு கூட தெரியாது. அந்த மாதிரிப்பட்ட உள்ளங்களும் உண்டு. இறைவனுக்கு ஒருவனுக்கு மட்டுமே தெரியும். என்னால் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. நான் எதற்காக கூறுகிறேன் என்றால், இந்த பதிவை பார்க்கும் ஒவ்வொரு மனிதர்களும் உணர வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நாம் போகும் பொழுது எதையும் கொண்டு போகுவதில்லை. வாழும் காலத்தில் நீ ஒரு நாளைக்கு ஒரு நூறு ரூபாய் சம்பாதிப்பாய் என்றால், உனக்கு வருமானம் வரும் என்றால், அதிலிருந்து ஒரு ரூபாய் எடுத்து ஒரு சாக்லேட்டை வாங்கி கூட ஒரு எறும்பிடம் வைத்துவிடு. ஏனென்றால் அதுவும் ஒரு உயிரினம்தானே.
எனக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. நான் எதற்காக இந்த பதிவை இடுகிறேன் என்று கூட எனக்கு தோன்றவில்லை. என்னை ஏன் இப்படி இறைவன் புலம்ப வைத்திருக்கிறார் என்று கூட தெரியவில்லை. இதை வந்து எத்தனை பேர் ஏற்றுக்கொள்ளுவார்கள், எத்தனை பேர் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கூட தெரியவில்லை. மனிதர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உதவிகள் கிடைத்துவிடும். ஆனால் மிருகங்களுக்கோ கிடைப்பது கஷ்டம். ஏனென்றால் மிருகங்கள் வந்து மனிதர்களிடம் வந்து இருக்காது. ஒரு பூனை எடுத்துக்கொண்டால் கொஞ்ச நாள் தான் அது வீட்டில் இருக்கும். அப்பொழுது அப் அதுக்கப்புறம் அது எங்கேயாவது போய்விடும். தன் இரையை தேடி, தன் உறவை தேடி எங்கேயோ ஜாலியாக போய் விளையாடிட்டு வந்துவிடும். ஆனால் அதே போல தான் எல்லா மிருகங்களும் அப்படிதான். ஆனால் அதுக்கு பசி என்றால் கேட்க தெரியாது. ஆனால் ஆபத்து வரும் என்றால் நிச்சயம் அவர்களால் உணர முடியும். ஆனால் பசி என்றால் கேட்க தெரியாது. ஒரு மிருகங்கள் உங்களிடத்தில் வருகு வருகின்றது என்றால் தயவு செய்து அதற்கு உங்களால் முடிந்தது ஒரு வேளை உணவு வைத்து விடுங்கள். ஏனால் இந்த உலகில் வாழும் உயிரினங்களும் இறைவனால் படைக்கப்பட்டது தானே. இறைவனுக்கு கொடுப்பதாக எண்ணி உங்களால் முடிந்ததை இயன்றதை செய்யுங்கள். அவ்வளவுதான். இதற்காக தான் இந்த பதிவு. இதில் என்ன நீங்கள் புரிந்து கொள்ளப் போகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. நான் இதில் என்ன அர்த்தமாக சொல்லியிருக்கிறேன் என்று எனக்கும் புரியவில்லை. இருந்தாலும் ஏதோ என் மனதில் பட்டது சொல்லியிருக்கிறேன், அவ்வளவுதான்.